உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது டிசம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பதினோராம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திர பகவான் பயணம் பண்ண போறார். இந்த நாள் தனூர் வியதீபாதம். இன்னைக்கு இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபட்டால் செல்வ செழிப்பு பெருகும். மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு லாபத்திலும் பனிரெண்டாம் இடத்திலும் பயணம் செய்கிறார். சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் இருந்துட்டு இருக்கும். எதுலையோ ஒரு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, யாருடைய பேச்சை கேட்டால் ஒரு ஷேர் மார்க்கெட்ல போட்டிருப்பாங்க. நீங்க மொத்தமா பணத்தை போடுங்க, மாசந்தோறும் உங்களுக்கு திருப்பி தரேன்னு சொல்லியிருப்பாங்க. பணம் திரும்ப வராமல் இருக்கும். முதலீடு லாபகரமாக இல்லாமல் இருக்கும். சிலருக்கு பாருங்க, ஏதோ ஒரு வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு வாங்க முடியாம இருப்பாங்க. சீட்டு கம்பெனியில பணம் கட்டிட்டு வராமல் இருக்கும். அவர்களெல்லாம் இன்றைக்கு குலதெய்வத்தை வழிபட்டால் உங்கள் பிரச்சனைகள் தீரும். ஃபாரின் கண்ட்ரியில சிலருக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பிசினஸ் ரீதியா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாலேயும் இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் நடக்கும். ரிஷபராசி என்பர்களே, மனசுக்குள்ள ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு எதை பற்றியோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும். ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இப்போ எட்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கார். இந்த மாதிரி காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். நமக்கு ஒரு ஒப்பீனியன், அவர்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். விவாகரத்துக்கு பலர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பலர் ரிஷபராசிக்காரர்கள் அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். விவாகரத்து முயற்சிகள் வெற்றி பெறும்னு இருக்கு. இப்பெல்லாம் எதுக்கெடுத்தாலும் விவாகரத்துகள் பெருகி போச்சு. குடும்பம் என்பது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதுதான் வாழ்க்கைங்கிறத மாறிய சூழ்நிலை இருக்கு. சிலருக்கு அப்படி விட்டு கொடுத்து போனா கூட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வருது, அதுவும் நடக்கிறது. இன்னைக்கு ஆபீஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். பணப்புழக்கம் திருப்திகரமா இருக்கும். இசைப்பிரியர்கள், கலைஞர்களுக்கு இது நல்ல நாளாக, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, கல்யாணத்துக்கு வரன் தேடிக்கிட்டே இருக்கீங்க. நல்ல வரன் கைகூடி வரக்கூடிய அற்புதமான நாள். நல்ல செல்வ நிலை உயரும். குரு பகவான் ராசியில் இருக்கார். எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தலையே, நிறைய பண வருமானம் வருது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்னுடைய ம மகன் மகள் அவர்கள் வாழ்க்கைக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. எனக்கு இந்த பணம் பத்தலை, என் குடும்பத்தை நிர்வகிக்க எனக்கு பணம் பத்தலை அப்படின்னு உங்களுக்கு தோணின்னு இருக்கும். இந்த மாதிரி நாட்கள்ல மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்திருமகளை திடம் கொண்டு சிந்தனை செய்திடுவோம் அப்படிங்கிறார் பாரதியார். மகாலட்சுமி வழிபாடு செல்வ நிலையை உயர்த்தும். பிசினஸ் திருப்திகரமா இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கடல் கடந்து சென்று படிக்கிறோம்னு தோணும். இன்னைக்கு சிலருக்கு கொஞ்சம் பேக் பெயின் இருக்கும். கடகராசி என்பர்களே, இன்னைக்கு மாலை பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. காலை பொழுதுல கம்முன்னு இருக்கணும். புதிய முயற்சிகள் எதுவும் செய்யக்கூடாது. வேணும்னே திட்டமிட்டே சிலர் மீது அவதூறு பரப்புவார்கள், சிலர் வேணும்னே சோதனை பண்ணுவார். வாழ்க்கைனா சில எதிரிகள் இருக்கத்தான் செய்வாங்க. சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்குன்னு வடிவேலு கேட்ட மாதிரி தான் வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும். இன்னைக்கு நீங்க பொறுமையா இருந்தால் பெரிய வெற்றிகளை பெறலாம். மாலை நேரம் மகிழ்ச்சியான நேரம், மிகச்சிறந்த வெற்றிகள் உங்களுக்கு பெற்றுத்தரும். வியாபாரத்துல குடும்பத்துல நிம்மதி மாலை நேரத்துல கிடைக்கும். சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த நாள் காலை பொழுது அற்புதமான பொழுது. பணம் பண்ணக்கூடிய முயற்சிகள், இந்த கலியுகத்துல பணம் தான் எல்லாவற்றுக்கும் அப்படிங்கிறோம் பாருங்க. அந்த பணம் வேணுமே, அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய முயற்சிகள், நல்ல முயற்சிகள் இன்னைக்கு வெற்றி பெறும். பெத்த பிள்ளைகள் சொல்படி கேட்கலையே, இஷ்டத்துக்கு நடக்கிறாங்களேங்கிற கவலை இன்னைக்கு தீரும். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. பினான்சியல் மேட்டரில் நீங்க எடுத்த ஒரு தவறான முடிவை நீங்க திருத்திக்கிடுவீங்க. தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு பணம் கொடுத்து மாட்டிருப்பீங்க. அந்த பிரச்சனை இன்னைக்கு சால்வ் ஆகும். நீங்களே உங்களை சரி பண்ணிடுவீங்க. நல்ல பதவிகள் தேடி வரும். கன்னிராசி அன்பர்களே, புதுசா ஒரு வேலைக்கு முயற்சி பண்றீங்க பாருங்க, அந்த வேலை கிடைக்க போகுது. இது ஒரு வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடிய ஒரு நாள். கணவன் மனைவி உறவுல சில ஊடல்கள் வந்துட்டு போகும்.
உப்பமைந்தற்றால் புலவி அதை மிக்கற்றால் நீள விடல்னா வள்ளுவன். சாப்பாட்டில் உப்பு மாதிரி தானுங்க, அளவா இருக்கணுங்க அந்த ஊடல்னார் வள்ளுவர். அதிகமாக போயிடக்கூடாது. கணவன் மனைவி உறவுல சண்டைங்கிறது கொஞ்சமா இருக்கலாம், நிறைய அதுவே சண்டையே வாழ்க்கையாயிடக்கூடாது பாருங்க. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும், இன்னைக்கு பெரிய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரும். வியாபாரம் லாபகரமா இருக்கும். ஆன்லைன் கோர்ஸ் படிக்கக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு வரும். துலாம் ராசி என்பர்களே, நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ளவாராய் பராபரமேனார் தாயுமானவர். இன்னைக்கு மனதால தெய்வத்தை வழிபடுவீங்க, தெய்வத்தின் துணை கிடைக்கும். உங்க முயற்சிகளை வெற்றி கிடைக்கும், படிப்புல முன்னேற்றம் கிடைக்கும், வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். தெய்வ துணை உண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, ஆபீஸ்ல நல்ல பதவி கிடைக்க போகுது. ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியம் அமைய போகுது. பல விஷயங்கள்ல வாழ்க்கையில நம்பர் ஒன்னா வர போறீங்க. சிலருக்கு அலுவலகத்தில் இருக்கைகள் மாறும், பதவிகள் மாறும். முக்கிய முடிவுகளை நீங்க எடுக்க போறீங்க. இன்னைக்கு சிந்தித்து செயல்பட போறீங்க. அது வியாபாரமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும், முயற்சிகள் வெற்றி பெறும். ஆன்லைன் கோர்ஸ் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கூடும். ஆனால் ஆன்லைன் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு லாபம் பெறும். கழுத்து வலி வந்து நீங்கும். இந்த நாள் வந்து எதிர்பார்க்கிற காரியங்கள் அனுகூலமாக முடியும். நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைய போகிறது. வியாபாரம் தொடர்பான இழப்பு ஒன்றை இன்றைக்கு சரி கட்டிடுவீங்க. ஒரு நஷ்டமடைஞ்ச விஷயத்தை இன்னைக்கு சரி பண்ணிடுவீங்க. மகர ராசி என்பர்களே, நன்மையான ஒரு நாள், நல்ல தன வருமானம் தரும். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளான்னு இன்னைக்கு சிவபெருமான வழிபடுங்க. செல்வ நிலை உயரும், வியாபாரத்தில் லாபம் கூடும், படிப்பு புதிய முயற்சி ஒன்று பண்ணுவீங்க, வெற்றி பெறும். சிலருக்கு கழிவு உறுப்புகள் ஆசனவாய் பகுதிகளில் ஏதாவது சில பிரச்சனைகள் இருக்கலாம் இன்னைக்கு. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சந்திரன், இரண்டாம் இடத்துல சந்திரன், குரு பகவான் அஞ்சாம் இடத்துல. பிள்ளைகளை பற்றிய ஒரு டென்ஷன் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கும். பண வருவாயை பற்றிய ஒரு டென்ஷன் இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? ராகவேந்திரர் வழிபாடு செய்யணும். இன்னைக்கு ஷீரடி பாபா வழிபாடு செய்யணும். மகான்கள், சித்தர்கள் அவர்கள் வழிபடணும். அப்படி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் வரும். மனசில் உள்ள கவலைகள் மறையும். இது ஒரு யோகமான நாள். சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டால் உங்க வாழ்க்கையுடைய எல்லா விஷயங்களும் வெற்றி பெறும்.
வியாபாரம் லாபகரமாக அமையும். வியாபார சிந்தனையே இன்னைக்கு மனசுல ஓடிக்கிட்டு இருக்கும். மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிப்பதை பற்றிய சிந்தனைகள் மனதில் இன்னைக்கு இருக்கும். மீனராசி என்பர்களே, நிறைய பேருக்கு இடம் மாறும், வேலை மாறும், தொழில் மாறும். படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல அபிவிருத்தி இருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அம்மாவுடைய அன்பு, அம்மாவுடைய வழிகாட்டுதல் வாழ்க்கையில் உங்களை உயர்த்தும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?